இடஒதுக்கீட்டு பிரச்சனை வந்த காலத்தில் அதிமுக ஆட்சியின் போது போராட்டம் நடந்தது சூடு நடந்தது ஒன்றரை லட்சம் வழக்குகள் சுமந்தோம் அதுக்கெல்லாம் நீதி கேட்டோம் சந்திப்பதற்கு நேரம் கேட்டோம் தர மறுத்தார்கள் கலைஞர் அவர்களுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு மருத்துவர் ஐயா உள்ளிட்ட இருபத்தி மூணு சங்க தலைவர்களை அழைத்து நூத்தி எட்டு சாதிகளுக்கும் சேர்த்து இடஒதுக்கீட்டை வழங்கினீர்கள் மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயமாக இருந்த விவசாய கூலிகளாக இருந்த ஏழை வன்னியர் சமூகம் உள்ளிட்ட நூத்தி எட்டு சமூக மக்கள் இன்றைக்கு ஐஏஎஸ் ஆக ஐ பி எஸ் ஆக நீதிபதியாக எல்லா துறைகளிலும் கோலோச்சுவதற்கு வாய்ப்பளித்தது முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் திமுக அரசு எல்லவும் எனக்கு மாற்றம் இல்லை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்பது வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு மதுரை நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் தடை செய்யப்படவில்லை அது என்ன சொல்லிருக்கிறார்கள் என்றால் வன்னியர்கள் அதிகமாக வாழ்கிறோம் இடம் கிடைக்கவில்லை என்கிற அந்த குறையை தீர்ப்பதற்கு அதிமுக அரசு தேர்தலுக்காக அவசர காலத்தில் நான்கு முப்பதுக்கு தேர்தல் ஆணையம் பொருட்படுத்திக் கொண்ட அறிவிப்பதற்கு முன்பாக அவசரமாக நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டம் இன்றைக்கு ஏற்புடையதல்ல எந்த தரவுகளின் அடிப்படையில் இதை நீங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள் அப்ப தரவுகள் தர வேண்டும் என்று சொன்னால் மாநில அரசு நீங்கள் மத்திய அரசு முப்பத்தி இரண்டு விதி

விஷயங்களில் தொட்டுவிட்டால் அது சமூக ஒரு நிலையத்தில் உருவாக்கும் நான் நீங்கள் தீர்மானத்திற்கு முன்மொழிவதற்கு முன்பு சொன்ன கருத்துக்கள் அத்தனையும் நான் ஏற்கிறேன் இருந்தாலும் நீங்கள் இந்த தீர்மானத்தில் ஒன்னு ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை மக்கள் தொகை கணக்கோடு சேர்த்து நடத்த ஏற்பாடு பண்ணுங்க அதற்குரிய அரசியல் அழுத்தங்களை நாற்பது எம்பிக்களை கொண்டு கொடுப்போம் அப்படி இல்லை என்றால் தமிழ்நாடு அரசு இதற்கான விவரங்களை சேகரித்து நாளை உச்ச நீதிமன்றங்களோ ஏனையோ கேள்வி எழுப்புகின்ற போது தருவதற்கான தரவுகள் அடிப்படையிலே அதற்கான உத்தரவுகளை அவர்கள் பிறப்பிக்க வேண்டும் வேண்டும் இந்த தீர்மானத்தில் அதற்கான திருத்தங்களை கொண்டு வர என்ற வேண்டுகோளை நேரத்தை வைத்து நீங்கள் தான் சட்டநாதன் கமிஷன் அமைத்தீர்கள் தலைவர் கலைஞர் தான் அமைத்தார் அம்பாசங்கர் கமிஷன் அவர் அமைத்தார் ஜஸ்டிஸ் ஜனாதன கமிஷன் அவர் தான் அமைத்தார் தற்போதைய பாரதிதாசன் கமிட்டியை நீங்கள் தான் அமைத்தீர்கள் அதிமுக அரசு குழந்தைகன் கமிட்டி அமைத்திருக்கிறது இவர்கள் எல்லாம் மிக சமூகத்தில் மதிக்கத்தக்க உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் பணியாற்றியவர்கள் அதனால் தயவு செய்து மண்டி கைகூப்பி தளபதி அவர்களை கேட்கிறேன் மற்றவர்களுக்கு இடமளிக்காமல் நீங்கள் தலைவர் கலைஞர் வழியில் தமிழ்நாட்டில் சமூக நீதிவதற்கு தீர்மானத்தில் கொண்டு சமநீதி சமூக நீதி வேலைவாய்ப்பு கல்வி பொருளாதாரம் அனைத்தும் அனைத்து மக்களுக்கும் கிடைப்பதற்கான வழிவகையை உங்கள் காலத்தில் எட்டு வரக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இந்த அரசின் தீர்மானத்தை விளையாட்டு இந்த திருத்தொற்றுடன் கொண்டு வர வேண்டும் என்று you are